அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27.4.2024 சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் மிகுதியான நாள். எதிர்பார்ப்பது எதிர்பார்த்ததை விட நல்லதாக நடக்கும் நாள். அருமையான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அருமையாக ஒரு செயலை செய்தாலும் அதற்கு உரிய ஒரு அங்கீகாரம் இன்று கிடைப்பது சற்று கஷ்டம். மற்றும் உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று மன கஷ்டம் அதிகமாகும். தேவையில்லா விஷயங்கள், உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் விஷயங்கள் வந்து கொண்டே இருப்பதால் மனதிலே சற்று கலக்கம், கவலை ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த செயலை செய்தாலும், எந்த ஒரு புதிய செயலை செய்தாலும், அல்லது புதிய உறவோடு புதிய தொடக்கம் எது செய்தாலும் இன்று வெற்றியை கொடுக்கும். வெற்றி தரும் நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மலை போல் ஒருவரை நம்பினீர்கள், அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாய் அவர் இன்று இருக்க மாட்டார். வேறு இடத்தை தான் நீங்கள் பார்க்க வேண்டும் உங்கள் காரியம் நல்லபடியாக நடப்பதற்கு. இந்த நாள் இப்படித்தான் இருக்கிறது உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கு நன்மை உண்டாகும். உறவுகளால் உங்களுக்கும் நன்மை உண்டாகும். நல்ல நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. தேவையற்ற விஷயங்களில் உங்களை இழுத்து உங்களுக்கு சிரமத்தை தர வேண்டும் என்று இந்த நாள் காத்திருக்கிறது. கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டியில், பந்தயத்தில், வழக்கில் வெற்றி. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை பற்றி தவறாக நினைத்து கொள்ள வேண்டிய அளவுக்கு சில கருத்துகள், சில செய்திகள் பரப்பப்பட இருக்கின்றன. முறையாக எதிர்கொண்டு வெற்றி கொள்ள வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஓங்கும் நாள். இந்த புகழ் எப்படிப்பட்ட புகழ் என்று சொன்னால், நீங்கள் செய்யும் ஒரு சாதாரண செயல் கூட இமாலய செயலாக பார்க்கப்படும். அந்த அளவுக்கு இந்த நாள் உங்களுக்காக ஒரு புகழினை தர காத்திருக்கிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி கிடைக்கும் நாள். எல்லோருமே திருப்திக்காக தான் வாழ்கிறோம். போதுமான அளவு திருப்தி கிடைக்காது, சில நேரங்களில் அதிருப்தி கிடைக்கும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் இன்று உங்களுக்கு பூரண திருப்தி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே இன்று ஒரு வெறுமை தெரிகிறது. எல்லோரும் சொன்னார்கள் கிடைக்கும் இவ்வளவு என்றெல்லாம் சொன்னார்கள், மிகவும் புகழ்ந்து சொன்னார்கள். கடைசியில் புஸ்வானம் போல் போய்விட்டதே, நமக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்கவில்லையே என்று நீங்கள் வருந்துகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் உச்சபட்ச கவனம் தேவை.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது செயல்பாடுகள் மாபெரும் வெற்றியை கொடுக்கின்றன. யாரிடம் என்ன பேசினால் நல்லதோ, நல்லது நடக்குமோ அதை இன்று நீங்கள் குறைவின்றி செய்து நிறைவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் அறிந்தோ அறியாமலோ தேவையற்ற சில செயல்களை நாம் செய்வோம். அதனால் சில இன்னல்களையும் அடைவோம். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் செய்யும் செயல்களில் மிக மிக கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சால் வெற்றி. உங்களது திறமையான பேச்சால் வெற்றியை காண்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் நீங்கள் பேச இருக்கும் வார்த்தை கொல்லும் வார்த்தை. கவனம் தேவை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கஷ்டமான நாளாக காட்டுகிறது. நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது யார் கண்ணுக்கும் படவில்லை. ஒரு சிலருக்கு அவர்கள் குடும்பத்தாரே அவரை நம்புவதாக காட்டவில்லை. அந்த அளவுக்கு இந்த நாள் இருப்பதால் நல்ல கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட விரும்பாத ஒரு செய்தி இன்று உங்களுக்கு வந்து சேரும். எதற்கும் முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொல்வார்களே, அதுபோல் நீங்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நற்செய்தி வருகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் அதிகம் என்று காட்டுகிறது. உழைப்பு உண்டு, ஊதியமும் உண்டு. இந்த உழைப்புக்கு எந்த அளவு நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அதைவிட அதிக லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு மற்றும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடமிருந்து தேவையற்ற சில சங்கடங்கள் உங்களுக்கு உருவாக்கப்படும். இதைத்தான் நீங்கள் சமாளிக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் சாதகமான பலன்கள் வரும். நன்மை தரும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு வேலையை விரைவாக நினைத்தது போல் செய்ய முடியவில்லை.
இடையூறுகள் அதிகம் வருகின்றன. கடைசியில் நாம் நினைத்தது போல் எந்த வேலையையும் இன்று செய்ய முடியாமல் போகின்றது. சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.